பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் சொல்லுவோம், நான் இன்னைக்கு விழுந்திருக்கிறேன், ஆனால் விழுந்தாலும் எழுந்திருப்பேன் என்று சொல்லி கர்த்தருடைய ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருப்போம். எனக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு வசனம், நான் விழுந்திருந்தாலும் எழுந்திருப்பேன் என்று சொல்ல வேண்டும். நாம் விழுந்திருப்பதற்கான காரணங்கள் பல காரணங்கள் இருக்கலாம் பிரியமானவர்களே. நாம் தப்பு செய்திருக்கலாம், நாம் பாவம் செய்திருக்கலாம், நாம் யாரையாவது நம்பி சென்று விழுந்து போயிருக்கலாம், இல்லை நாம் கடந்த காலத்தின் செயல்களின் நிமித்தமாக சில சூழ்நிலைகளிலே விழுந்து போயிருக்கலாம், நம்முடைய சுற்ற சூழ்நிலையில் விழுந்து போயிருக்கலாம். ஆனாலும் நீங்கள் சொல்ல வேண்டிய காரியம், நான் விழுந்திருந்தாலும் எழுந்திருப்பேன் என்று சொல்லி மீகா 7வது அதிகாரத்திலே 8வது வசனத்திலே வருகின்ற வசனத்தை பாருங்க. என் சத்ருவே, எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார் என்று சொல்லி அங்கே ஒரு 3 சூழ்நிலையை காட்டுறார் பாருங்க. நான் விழுந்த காரணத்தினால என்னை சுற்றி இருக்கிற சத்ருக்கள்லாம் சந்தோஷப்படுறாங்க. அவங்கள பார்த்து நான் சொல்ல வேண்டிய ஒரு வசனம், என் சத்ருவே நீ சந்தோஷப்படாத, நான் விழுந்துட்டேன்னு நீ சந்தோஷப்படாதே. வேதம் அப்படி தான் சொல்லுகிறது, எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே என்று சொல்லுகிறார். அடுத்தது, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன் என்று சொல்லுகிறார். மூன்றாவது, நான் இன்னைக்கு இருளிலே உட்கார்ந்திருக்க கூடும், நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருக்கிறார் என்று சொல்லுகிறார். எப்படி நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன் என்று பார்க்கும்பொழுது 7வது வசனத்தில், நானோவென்றால் கர்த்தரை நோக்கி கொண்டு என் ரட்சிப்பின் தேவனுக்கு காத்திருப்பேன், என் தேவன் என்னை கேட்டருளுவார். அங்கே ஒரு 3 காரியங்களை சொல்கிறார் பாருங்க. நான் விழுந்தாலும் நான் என் பார்வை ஃபுல்லாக கடவுளை நான் நோக்கி பார்த்து கொண்டு இருக்கிறேன். கர்த்தரை பார்த்தவர்கள், நோக்கி பார்த்தவர்கள் பிரகாசம் அடைந்தார்கள். அவருடைய முகத்தை பார்த்துட்டே இருக்கேன். ஆண்டவரே, நான் தப்பு செஞ்சுட்டேன், ஆண்டவரே என்னை விடுவியும் என்று நான் ஜெபிக்கிறேன். நான் கர்த்தருக்குள்ளாய் காத்திருக்கிறேன், பார்க்கிறேன், காத்திருக்கிறேன், ஜெபித்து கொண்டிருக்கிறேன், அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அப்போ என்ன செய்வார் பாருங்க. 9வது வசனத்திலே, நான் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தேன், அவர் எனக்காக வழக்காடி என் நியாயத்தை விசாரிக்கும் மட்டும் அவருடைய கோபத்தை சுமப்பேன், அவர் என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார், அவருடைய நீதியை நான் பார்ப்பேன் என்று சொல்லி. பாருங்க, நான் விழுந்துட்டேன், கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செஞ்சேன், ஆண்டவரே உமக்கு விரோதமாக பாவம் செய்தேன்னு சொல்கிறேன். அவர் எனக்காக வழக்காடி என் நியாயத்தை விசாரிக்கும் மட்டும் அவருடைய கோபத்தை நான் சுமப்பேன்.
எனக்காக எங்கெல்லாம் போய் பேசணுமோ, எங்கெல்லாம் போய் வழக்காடணுமோ, எங்கெல்லாம் பரிந்து பேசணுமோ எனக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். அவர் என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார் என்று வேதம் சொல்லுகிறது. மற்றவங்கெல்லாம் கொண்டு வர மாட்டாங்க, அவர் மாத்திரம்தான் நம்மளை கொண்டு வருவார். அவருடைய நீதியை என் கண்கள் பார்க்கும் என்று சொல்லி. பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் சொல்லுவோம், நான் இன்னைக்கு விழுந்திருக்கிறேன், ஆனால் விழுந்தாலும் எழுந்திருப்பேன் என்று சொல்லி கர்த்தருடைய ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருப்போம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இன்றைக்கு கர்த்தாவே நாங்கள் விழுந்திருக்க சூழ்நிலை ஆண்டவரே, நாங்கள் இருளிலே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கலாம். ஆனால் கர்த்தாவே, நாங்கள் விழுந்தாலும் எழுந்திருப்பேன் என்று இன்றைக்கு வாக்குரைத்த தேவாதி தேவனே, நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம், உம்மிடத்திலே காத்திருக்கிறோம், உம்மிடத்திலே ஜெபிக்கிறோம். நீங்கள் கேட்டருளுவீங்க, எங்களை கரம் பிடித்து உயர்த்துவீங்க. நாங்கள் கர்த்தாவே வெளிச்சத்துக்கு மறுபடியுமாய் வருவோம். நாங்கள் கர்த்தாவே விழுந்தாலும் எழுந்திருப்போம் என்று சொல்லி விசுவாசித்து ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.